Hey guys, don't compare other life, okay? அதாவது இன்றைக்கி ஹாப்பி சண்டே. நம்ம வந்து லைஃப்பில் ரொம்ப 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 வந்து காட் என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அந்த லிஸ்ட்டு படி நம்ம ஃபாலோ பண்ணணும். நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது, கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. ஆனால் கற்றுக்கக்கூடாத விஷயங்கள்லாம் கற்றுக்கிட்டு இவங்களை எப்படி குறை சொல்லலாம், அவங்கள எப்படி குறை சொல்லலாம், புரணி பேசிக்கிட்டு தவறான விஷயங்களுக்கு நம்மளை ஒப்பு கொடுத்துட்டு பழி வாங்கிக்கிட்டு நம்ம வந்து நம்ம வாழ்க்கையும் வாழாமல் அவங்க வாழ்க்கையும் நம்ம வாழ விடாமல் நம்ம லைஃபே வீணடிச்சிட்ருக்கோம். அதாவது இன்றைக்கி சண்டே அப்படின்னா காடுக்கு உகந்த நாள். இன்றைக்கி நேரத்தில் நம்ம ப்ரேயர் பண்ணணும். காடு நமக்கு 6 நாள் கொடுத்தாங்க. இந்த 6 நாளுமே அவருக்கு நமக்கு நன்றி செலுத்தி தான் இன்றைக்கி ஒரு நாள் வந்து அவர்கிட்ட போய் நம்ம ப்ரைஸ் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சண்டே ஸ்பெஷலாக இருக்குது. ஆக்சுவலி சண்டேனா நீங்கள் சர்ச்சுக்கு போய் தான் ஆகணுமான்னு கட்டாயம் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போய் தான் ஆகணும். ஏன்னா காட் வந்து ஆதியிலே வசனங்களில் ஃபஸ்ட்டு ஒரு அதிகாரத்துலேயே சொல்லிட்டார், 7ஆம் நாள் எனக்குரிய நாள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாமே 7 7 ஏழாக இருக்கும் பிரிஞ்சு பிரிஞ்சு பைபிள் வசனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கடவுள் வந்து 7 நம்பர் அவருக்கு ரொம்ப பிடிக்கும் போல். ஸோ அதனால் அந்த 7ல் தான் நிறைய விஷயங்கள் வரும். அதெல்லாம் அப்புறம் அப்புறம் சொல்லித்தரேன். பட் இன்றைக்கி என்ன பேச வந்திருக்கேன் அப்படின்னா தர்மம் செய்தல். அதாவது கடவுள் வந்து ஏன் நம்ம பேசணும், ஏன்னா இன்றைக்கி கடவுளுக்கான ஒரு ஸ்பெஷல் டே.
காடை பற்றி தான்.
எல்லா கிறிஸ்தவர்களும் சேர்ந்து இன்றைக்கி போயிட்டு சர்ச்சில் ப்ரேயர் பண்ணுவாங்க. ஆனால் நிறைய விஷயங்கள் வந்து சர்ச்சில் கற்றுக் கொடுப்பாங்க. நல்ல விஷயங்கள் தான் கற்றுக் கொடுப்பாங்க, கெட்ட விஷயங்கள் ஒன்று கூட கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா கடவுளை பற்றி நம்ம எப்படி நம்மளை ஒரு பாதுகாக்கிறாரு, நம்ம எப்படி நம்ம லைஃப்பில் உண்மையாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம லைஃப் ரிலேட்டடாக நிறைய விஷயங்கள் வந்து மெசேஜாக எடுப்பாங்க, ஒர்ஷிப் பண்ணுவாங்க, காடை ப்ரைஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா நல்லது ஹாப்பியாக இருக்கும் சண்டே போனால். நீங்கள் நினைக்கலாம் சர்ச்சுக்கு போயிட்டு என்ன எப்போ பார்த்தாலும் சும்மா சண்டே சர்ச்சு சர்ச்சுன்ட்டே போகிறீங்க அப்படின்னு நினைக்கலாம். பட் சண்டேங்கிறது காடுக்கான ப்ரேயர் டைம். நம்மளோட கஷ்டங்களை சொல்லி நம்மளை போய் என்னை போய் எனக்கு என்னை மன்னிச்சிடுங்க, என் பாவங்களை மன்னிக்கிற நாள் கிடையாது, ஓகேவா? அன்னைக்கான நாளை நம்ம கடவுளை ப்ரைஸ் பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி வந்து சண்டே. ஏன்னா காட் வந்து நம்மளை 6 நாளும் நம்மளை வழி நடத்தி பாதுகாத்து ஒவ்வொரு நாளும் உணவு கொடுத்து ஒரு ட்ரெஸ் கொடுத்து நம்மளை வந்து நமக்கு எவ்வளோ எவ்வளவோ ஆபத்தான சுச்சுவேஷன்லாம் நமக்கு வந்துச்சு, நம்மளை வந்து அதுலேருந்து காப்பாற்றி கொண்டு வந்து ரொம்ப பாதுகாக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இப்போ என் ஏஜில் உள்ள பிள்ளைங்க எவ்வளோ பேர் செத்து போயிருக்காங்க. ஸோ இப்போ நான் உயிரோடு இருக்கேன், அப்போ கடவுள் என்ன எவ்வளோ பார்த்துருக்காரு. இப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கடவுளுக்காக நன்றி செலுத்துகிற டேஸ் தான் ப்ரேயர் இன்றைக்கி, ஓகேவா? இதுமாதிரி நிறைய விஷயங்களுக்கு நான் ஸ்டார்ட் ஆகுது. சண்டேங்கிறதுனால நான் வந்து பைபிள்லேருந்து ஒரு சின்ன விஷயம் ஒன்று உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இந்த பைபிள் புக்கை வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு இன்றைக்கி கற்றுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, மத்தேயு சாப்டர்ஸ் 6ஆம் அதிகாரம். அந்த 6ஆம் அதிகாரத்துலேருந்து சில வசனங்கள் நம்ம கற்றுக்க போகிறோம். அதாச்சும் இப்போ காட் வந்து நம்மக்கிட்ட என்ன சொல்கிறாரு, நம்ம அதை எப்படி ஃபாலோ பண்ணணும், அது வந்து நேச்சுராக நம்ம லைஃப்பில் அதை பற்றி நமக்கு தெரியும். பட் அதை தெரிஞ்சும் நம்ம தெரியாத மாதிரி நம்ம அதை நம்ம செய்கிறது கரெக்டாக தப்பாங்கிறது நமக்கு தெரியாது. பட் அந்த ஹிஸ்ட்ரியில் நீங்கள் இப்படி தான் செய்யணுன்ட்டு கடவுள் வந்து ஒரு நமக்கு இப்படி காட்டி கொடுக்குறாரு, வழி காட்டுறாரு. அந்த விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும். அது எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, இப்போ வந்து இந்த வசனம் நான் அதோட ஹெட்லைன் பார்த்தீங்கன்னா தர்மம் செய்தல். நீங்கள் வந்து இப்போ தர்மம் செய்வீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? மனிதாபிமானத்தில் உங்கள் மனசில் தோன்றதை காசு எவ்வளோ வேணுமோ அவங்கள எடுத்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுப்பீங்க. அதுதான் தர்மம். அது வந்து உண்மையான தர்மம். இதே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்கள்கிட்ட காசு இருக்கும், சும்மா ஒரு 50 ரூபா, ஒரு 10 ரூபா போன இடத்துல 50 ரூபா போடுவீங்க. ஏன்னா மற்றவங்க உங்களை சுற்றி ஒரு மற்றவங்க 10 பேர் நிற்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து சீன் போடுறதுக்காகவே என்ன பண்ணுவீங்க, ஒரு 10 50 ரூபாயோ 60 ரூபாயோ இல்லை 100 ரூபாயோ எவ்வளோ கூட கொடுக்கலாம். ஆனால் கொடுக்குறதுனால உங்களுக்கு ஒரு கெத்தோ ஒரு ஃபீலிங், ஐயோ நம்ம நிறைய கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு மற்றவங்க புகழ்றதுக்காக நீங்கள் வந்து ஒரு சீன் போடலாம். ஸோ அதெல்லாம் கடவுள் அங்கீகரிக்கவே மாட்டார். ஏன்னா சொல்கிறேன், ஒரு சாதாரணமாக தர்மம்னா நீங்கள் காசு பணம் தானே இல்லை, ஏதோ ஒரு ட்ரெஸ் கொடுத்தாலும் சரி, ஒரு ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணாலும் சரி, இல்லை ஒரு அவங்களுக்கு ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்தாலும் சரி, எது செஞ்சாலும் ஒரு தர்மம் தான். சாதாரணமாக வந்து நீங்கள் அந்த தர்மத்தை எப்படி செய்வீங்க? உங்கள் மனசார செய்யணும். நீங்கள் என்ன பண்ணுறது, தண்டரை அடிக்கக்கூடாது. நான் அவங்களுக்கு செஞ்சுட்டேன் செஞ்சுட்டேன்னு தண்டரை அடிக்கக்கூடாது. இதெல்லாம் கடவுள் வந்து ஏற்றுக்கவே மாட்டாராம். ஏன்னா அதெல்லாம் பைபிளில் இருக்குது. இன்னொன்று, உங்களோட தர்மம் எப்படி இருக்கணும்னா, இந்த கையில் தான் நீங்கள் கொடுக்குறீங்க, ஆனால் இந்த கைக்கே தெரியக்கூடாதாம். ஸோ அந்த மாதிரி தர்மம் எப்படி செய்யணும் அப்படின்னா, மனுஷர் காண வேண்டும் என்று அவர்களுக்கு முன்பாக உங்கள் தர்மத்தை செய்யாதபடி எச்சரிக்கையாயிருங்கள். அப்படி செய்தால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவினிடத்தில் உங்களுக்கு பலன் இல்லை. அப்படின்னா என்ன? நீங்கள் வந்து ஒருத்தவங்களுக்கு தர்மம் செய்கிறீங்க, அதாவது மற்றவங்க பார்க்கணுங்கிறதுக்காக நீங்கள் போய் தர்மம் செஞ்சீங்கன்னா வச்சிங்களேன், கண்டிப்பாக அந்த தர்மம் உங்கள் கடவுள் ஏற்றுக்கவே மாட்டார். அதாவது நீங்கள் வந்து கெத்து காட்டுறதுக்காக கூட நீங்கள் தர்மம் செய்யலாம். சும்மா வந்துட்டு செய்யவே மனசு உள்ளுக்குள்ளே இருக்காது, ஆனால் போய் செய்வீங்க. அதாவது மற்றவங்க பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு இதுக்காக நீங்கள் ஒரு கெத்து காட்டுறதுக்கும் செய்யலாம். பட் அந்த மாதிரி கான்செப்டில் கடவுள் ஏற்றுக்கவே மாட்டார். அதை நல்லா புரிஞ்சுக்கிங்க. அதே மாதிரி ஆகையால் நீங்கள் தர்மம் செய்யும்போது மனுஷனால் புகழப்படுவதற்கும் மாயக்காரனால் செய்யப்போல அதாவது நீங்கள் வந்து தர்மம் செய்கிறீங்க அப்படின்னா உங்களை மனுஷங்க வந்து புகழ்வாங்க. ஐயோ இந்த பையன் இவ்வளோ செஞ்சுட்டான், அந்த பொண்ணு இப்படி செய்கிறாங்க, இவங்களுக்கு அப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்லி புகழ்வாங்களா உங்களை. அப்படியே உங்களுக்கு ஒரு ப்ரௌடாக ஃபீல் ஆகும், ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. அதை வந்து நீங்கள் எதிர்பார்ப்பீங்க, அவங்க புகழணும் அப்படிங்கிறதுக்காகவே நீங்கள் செய்வீங்க. ஆனால் ஒன்று, நீங்கள் தர்மம் செஞ்சுவிட்டு நான் தர்மம் செஞ்சேன் தர்மம் செஞ்சேன்னு போய் தண்டரா போட்டாலும் கடவுள்கிட்ட ஏற்றுக்க மாட்டார். ஸோ இதெல்லாம் உண்மை. நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்கள் மனசார உண்மையாக என் நல்ல எண்ணத்தோட நீங்கள் செய்யணுங்கிற மனசு வந்தால் மட்டும் செய்யுங்க. சும்மா போய் ஏனோ தானோ நானும் ஹெல்ப் பண்ணுறேன்ட்டுலாம் போய் பண்ணி சீன் போடாதீங்க, ஓகேவா? அதை வந்து கடவுள் ஏற்றுக்க மாட்டார். அதேமாதிரி நீங்கள் தர்மம் செய்யும் போது உங்கள் தர்மம் வந்து அந்தரங்கமாக இருக்கணும். உங்கள் மனசுக்கு உனக்கு மட்டும் தெரியணும், நீ எவ்வளோ கொடுக்குறங்கிறது இந்த கைக்கு தெரியும், இந்த கைக்கு தெரியாதாம். இந்த பாக்கெட்லேருந்து இப்படி எடுத்து கொடுப்பீங்க, ஆனால் இந்த கை, அதான் சொல்கிறார் கடவுள், உன் வலது கை செய்கிறதே உன் இடது கை தெரியாத இருக்க கடவுள் அப்படின்னு சொல்லி வசனம் இருக்குது. அதாவது இந்த கையில் நீ கொடுக்குறது இந்த கையில் தெரியக்கூடாதான் அப்படின்ட்டு. அப்படி நீ செஞ்சால் மட்டும்தான் இந்த உன்னோட தர்மம் வந்து கடவுள் வந்து அங்கீகரிப்பார். இந்த தர்மம் பிதாவின் இடத்தில் வெளியரங்கமாக இருக்குமா. ஸோ இதுமாரி தர்மம் செய்யுங்க. இதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தர்மம்னா என்னன்னு கற்றுக்குங்க.
ஆச்சரியமா.
என் வாழ்வில் அதிசயமானவரே.